மகராசனம் எனும் crocodile pose. குப்புறப்படுத்து இரண்டு பாதங்களையும் பக்கவாட்டில் வைத்துக்கொண்டு இரண்டு கைகளையும் ஷோல்டர் அருகே வைத்து எல்போ சப்போர்ட்டுடன் உள்ளங்கையை கன்னத்தில் வைத்துக்கொண்டு ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய சிறந்த ஆசனம். இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்து வரும்பொழுது உடல் சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெற உதவும். கவலை, மன அழுத்தம் நீங்கும், முதுகு வலி குணமாகும், சியாட்டிகா, ஸ்லிப்டு டிஸ்க் போன்றவற்றிற்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சிறந்த ஆசனம். நரம்பு மண்டலம் சிறப்பாக செயல்படும், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சிறப்பாக செயல்படும். இதற்கு டைம் லிமிட் கிடையாது. அவரவர் வசதிக்கேற்ப தொடர்ந்து செய்து வரும்போது நல்ல பலனை நாம் பெற முடியும். நாட்பட்ட முதுகு வலி, அதாவது கிரானிக் பேக் பெயின் இருப்பவர்கள் இதை செய்வது சிரமமாக இருக்கும். எனவே அவரவர்கள் வசதிக்கேற்ப மெதுவாக செய்வது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆசனம் மகராசனம்.